வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. இன்று முதல் தமிழகத்தில் வெப்பச்சலன படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று காற்று பகுதியை ஒதுக்கி மற்ற இடங்களில் ஆங்கங்கே மழை கிடைத்தாலும் நாளை முதல் பரவலான மழைப்பொழிவு காற்று பகுதிக்கும் முன்னேறி வந்து ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் ஆந்திராவுக்கு கிழக்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வடமேற்காக நகரும் பொழுது மேலும் தீவிரமடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வடக்கு ஆந்திரா, தெற்கு ஒடிசாவில் தரையேறி முழுமையாக ஒடிசாவில் வட மேற்காக பயணிக்க இருக்கிறது. இந்த நிகழ்வு ஒடிசா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மேலும் உத்தரப்பிரதேசம், பீகார் சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் நிகழ்வுக்கு தெற்கே இரு காற்று இணைவு இருக்கும் என்பதால் ஆந்திராவில் கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை வரை கிடைத்து கொண்டிருக்கிறது வடக்கு ஆந்திராவில். மேலும் இந்த நிகழ்வு சத்தீஸ்கர், ஒடிசா, மேலும் மேற்கு வங்கம் கிழக்கு பகுதி, உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட், பீகார் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலான மழைப்பொழிவு, அதாவது கடுமையான மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், நேபாளம் இந்த இடங்களுக்கெல்லாம் கடுமையான மழைப்பொழிவை இந்த நிகழ்வு உள்ளே சென்று கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு செயலிழந்த பிறகு தென்மேற்கு பருவமழை உள் மாநிலங்களில் விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது அக்டோபர் எட்டாம் தேதிக்கு பிறகு. மேலும் ஒரு நிகழ்வு குஜராத் கிழக்கு மேற்கு பகுதி அரபிக்கடலில் நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பண்ட மண்டலம் புயல் ஸ்டேஜில் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வும் மேற்கு நோக்கி பயணித்து மத்திய அரபிக்கடல் வரை சென்று மீண்டும் குஜராத்துக்கே, மகாராஷ்டிரா வடக்கு பகுதி, குஜராத் தெற்கு பகுதி வந்தடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தென்மேற்கு காற்றை வட மாநிலங்கள் வழியாக பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் அளவான தென்மேற்கு காற்று கிழக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் வரும் நாட்கள் படிப்படியாக வெப்பச்சலன அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிலும் இன்று அக்டோபர் இரண்டை விட அக்டோபர் மூன்று நான்கு தேதியில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் வரும் நாட்கள் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து வெப்பச்சலன அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஐந்து மணிக்கணும் ஆறு ஏழு தேதிகளில் மட்டுமே வெப்பச்சலன தீவிரம் குறைந்து மீண்டும் அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி தமிழகத்தில் இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதியில் ஒரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாகவும் கிழக்கு பகுதி லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை, மேலும் கிழக்கு பகுதியிலும் ஆங்காங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை வெப்பச்சலன மழையாக கிடைக்க வாய்ப்பு தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் விருதுநகர் மாவட்டம் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் ராமநாதபுரம் மாவட்டத்திலும் ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி இந்த இடங்களுக்கும் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகள் லேசான மிதமான மழையாக தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இன்று பெரும்பாலும் தெற்கு பகுதி முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் கோயம்புத்தூர் மேற்கு பகுதியில் லேசான மிதமான மழை, அதே வேளை அதே வேளையில் கோயம்புத்தூர் மாநகரம் வடக்கு பகுதியும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நள்ளிரவு நேரங்களில் தாராபுரத்துக்கு லேசான மிதமான மழை கிடைத்தாலும் கிழக்கு பகுதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தாராபுரத்துக்கு லேசான மிதமான மழை, கிழக்கு பகுதி கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஈரோடு கிழக்கு பகுதி கனமழையாகவும் ஈரோடு மேற்கு பகுதி, திருப்பூர் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை சேலம் மாவட்டம் இன்று பரவலான கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தருமபுரி மாவட்டம் கிழக்கு பகுதியில் கனமழையாகவும் மேற்கு பகுதியில் லேசான மிதமான மழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் இன்று மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி மாவட்டத்துக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று தஞ்சாவூர், மேலும் திருவாரூர் இந்த இடங்களுக்கு குறைவான பகுதியே லேசான மிதமான மழை கிடைத்தாலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை இன்று மிதமான முதல் சற்று கனமழையாகவும் நாகப்பட்டினத்துக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வடக்கு பகுதியை பொறுத்தவரை கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாக கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் என்று எதிர்பார்க்கலாம். மேலும் திருப்பத்தூர், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்கள்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி லேசான மிதமான மழையாகவும் அதே வழியில் காற்று பகுதிக்கு கிழக்கு பகுதி லேசான மிதமான மழையாகவும் உள்பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாகவும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்கள் பெரும்பாலும் ஈரோடு கிழக்கு, மேலும் கரூர் மாவட்டம் தொடங்கி கிழக்கு பகுதி அனைத்து மாவட்டங்களுக்குமே பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் என்று எதிர்பார்க்கலாம். அக்டோபர் இரண்டாம் தேதி. நாளை அக்டோபர் மூன்றாம் தேதி காற்று பகுதிக்கும் முன்னேறி வந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்திலும் ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஆங்காங்கே மேற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கும் பெரும்பாலும் மேற்கு பொள்ளாச்சிக்கு மேற்கு பகுதி மழை கிடைக்காவிட்டாலும் கிழக்கு பகுதி ஆங்காங்கே அங்கங்கே மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை, மதுரைக்கு வடக்குள்ள மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்குமே பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கரூர் மாவட்டம் தொடங்கி கிழக்கு பகுதி உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம் நாளை அக்டோபர் மூன்றாம் தேதி. அக்டோபர் நான்காம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. பொள்ளாச்சி காட்டுப் பகுதியாக இருந்தாலும் சரி, தென்காசி செங்கோட்டை காட்டுப் பகுதியாக இருந்தாலும் சரி, தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் நான்காம் தேதி. அக்டோபர் ஐந்தாம் தேதி பெரும்பாலும் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தெற்கு பகுதி, மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள் இந்த மத் இந்த இடங்களுக்கு மட்டுமே பரவலாக மழை கிடைத்தாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது அக்டோபர் ஐந்தாம் தேதி. அக்டோபர் ஆறு ஏழு தேதிகள் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஆறு ஏழு தேதிகள் மட்டுமே இரு நாட்கள் வெப்பச்சலன தீவிரம் குறைந்திருந்தாலும் அக்டோபர் எட்டாம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி ஒரு வளிமண்டல சுழற்சி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து மீண்டும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் அக்டோபர் எட்டாம் தேதி ஒடிசாவுக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வு காற்று சுழற்சியாக தீவிரமடைந்தாலும் மகாராஷ்டிராவில் ஒரு வலிமையான உயரழுத்தம் நிலை கொண்டிருக்கும் என்பதால் நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்காமல் அந்த நிகழ்வும் தமிழகம் நோக்கி வர இருக்கிறது. தமிழகத்தில் அடுத்தடுத்த நாட்கள் அக்டோபர் எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று என்று அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மழைப்பொழிவு இருந்தாலும் அக்டோபர் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ஒரு வடகிழக்கு பருவமழை துவங்கியது போல மழைப்பொழிவு அதிகரித்து காணப்படும். தொடர்ந்து வரும் நாட்கள் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு நீண்ட இடைவெளி என்பது இப்போதைக்கு இனி வரும் நாட்கள் கிடைக்க வாய்ப்பில்லை. தொடர்ந்து மழைப்பொழிவு விவசாயத்துக்கு ஏற்ற மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் பதிமூன்றாம் தேதி அந்தமான் கடற்பகுதிக்கு ஒரு வளிமண்டல சுழற்சிக்கு வரும் என்று எதிர்பார்த்த நிலையில் அந்த நிகழ்வு பதினைந்தாம் தேதி மாலைக்கு பிறகு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்தமான் கடற்பகுதி தெற்கு பகுதிக்கு அந்த நிகழ்வு மேற்கே முன்னேறி வர வர படிப்படியாக வடகிழக்கு பருவமழை கிழக்கு காற்று வடகிழக்கு காற்றாக மாறி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் தமிழகத்தில் படிப்படியாக இப்போதைக்கு வெப்பச்சலன மழை அதிகரித்தாலும் வரும் நாட்கள் படிப்படியாக வெப்பச்சலன மழை கூடுதலான இடங்களில் காற்று பகுதிக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது.
காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் அதிகரித்து காணப்படும். வங்கக்கடலிலும் அதிகரித்து காணப்படும். மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் அதிகபட்சம் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வங்கக்கடலில் காற்றின் வேகம் ஐம்பத்தைந்து முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே எழுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து நாளை மன்னிக்கணும் இன்று அக்டோபர் இரண்டாம் தேதி மாலைக்கு பிறகு கரை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வேகமாக வடமேற்காக பயணிக்கும் என்பதால் காற்றின் வேகம் வேகமாக படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் ஐந்தாம் தேதி பெரிய அளவில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை, குறைவான அளவே காற்றின் இருக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக மன்னார் வளைகுடா, வங்கக்கடல், மேலும் குமரிக்கடலும் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அரபிக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். அரபிக்கடலில் இப்போது குஜராத்துக்கு மேற்கு பகுதியில் நிலவிருக்கும் தீவிர நிகழ்வு தொடர்ந்து மேற்கு நோக்கி பயணித்து மீண்டும் ஒரு யூட்டன் போட்டு நம் குஜராத்துக்கே வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தொடர்ந்து அரபிக்கடலில் வலுவான நிகழ்வு நிலை கொண்டிருக்கும் என்பதால் தொடர்ந்து காற்றின் வேகம் அதிகரித்தே காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் அரபிக்கடலில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.